To advertise your business in Crazy Tamizhachi, contact nine six double zero eight nine one six one three.
வணக்கம் நண்பர்களே, சிவகாசி ஸ்ரீ காமாட்சி டெக்ஸ்லேருந்து உங்கள் அசோக்குமார். நம்மளோட பழைய வீடியோஸ் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க கண்டிப்பாக ஒரு சின்ன அப்டேட் மட்டும். ஸ்ரீ காமாட்சி டெக்ஸ் நம்ம வந்து சிவகாசியில் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம டெக்ஸ்டைல் பிஸ்னஸில் மூணு ஸ்கீம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தோம். ஒன்று வந்து ten level scheme. Ten level scheme வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய். ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சாரீ வேணுன்னா சிங்கிள் சாரீ, டபுள் சாரீ, சுடிதார்னா உங்களுக்கு சிங்கிள் சுடி, டபுள் சுடி, கைலினா மூணு கைலி, உங்களுக்கு என்ன மெட்டீரியல் வேணுமோ அந்த மெட்டீரியல் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு கீழே ரெண்டு பேர் நாலு பேர் ஜாயின் பண்ணும்போது, அதாவது நீங்கள் யாரையும் ஆள் சேர்த்துட வேண்டியது கிடையாது. உங்களுக்கு ஆட்டோ ஃபில்லிங் மெத்தடில் பைனரி டைப்பில் ஆட் ஆகிட்டே வருவாங்க. வரும்போது உங்களுக்கு ஃபஸ்ட் லெவலுக்கு எழுபது ரூபா, செகண்ட் லெவல் நூற்றி நாற்பது ரூபா, இந்த மாதிரி பத்து லெவல் பத்து லெவல் முடியும் போது எழுபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரூபா வந்து உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாவது ஸ்கீம் எழுநூற்றி ஐம்பது ரூபா, seven fifty rupees seven fifty seven fifty rupees seven fifty ருபீஸ்க்கு வந்து உங்களுக்கு மூணாவது லெவலில் ஒரு டென் லெவல் ஐடி ஃப்ரீயாக கிடைக்கும். அஞ்சாவது லெவலில் உங்களுக்கு மூவாயிரம் ரூபாய் கேஷ் வரும். நீங்கள் ஏற்கனவே டென் லெவல் ஐடியில் ஜாயின் பண்ணியிருந்தீங்க, பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு மூவாயிரம் ரூபா ஃபுல்லாக வந்துடும். அப்படி இல்லை சார் நாங்கள் ஃபைவ் லெவலில் மட்டும்தான் ஜாயின் பண்ணியிருக்கோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த மூவாயிரம் ரூபாயில் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் எடுத்துக்கிட்டு பேலன்ஸ் அமௌண்ட் உங்களுக்கு அனுப்பிச்சு வைப்பாங்க. அந்த பேலன்ஸ் அமௌ அந்த ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கும் உங்களுக்கு ஒரு டென் லெவல் ஐடி வந்து கொடுத்துருவோம். ஸோ மொத்தம் உங்களுக்கு ரெண்டு டென் லெவல் ஐடி கிடைக்கும், ஒரு ஃபைவ் லெவல் ஐடி கிடைக்கும். மூணு ஐடிக்குரிய மெட்டீரியலும் உங்களுக்கு முதல்ல வந்து அனுப்பிச்சிருவோம். இது அடுத்து வந்து இப்போ நம்ம ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தோம். உங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் ஸ்கீம். ஆயிரம் ரூபாய் வந்து சிங்கிள் லெக், உங்களுக்கு கீழே நாலு பேர், உங்களுக்கு கீழே நாலு பேர் ஜாயின் பண்ணும்போது ஜாயின் பண்ணோன்னா உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா கேஷ் வந்துடும். அதான் நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க. என்ன மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்னா உங்களுக்கு சாரீ வேணும்னா சிங்கிள் சாரீ, டபுள் சாரீ, சுடிதார்னா உங்களுக்கு சிங்கிள் சுடி, டபுள் சுடி, கைலினா மூணு கைலி, உங்களுக்கு ஷர்ட்டு, நைட்டி, உங்களுக்கு என்ன மெட்டீரியல் வேணுமோ அந்த மெட்டீரியல் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு கீழே நாலு பேர் ஜாயின் பண்ணணும், அதுவும் ஆட்டோ ஃபில்லிங் மெத்தட் தான். உங்களுக்கு கீழே ஜாயின் பண்ணணும்னா உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா கேஷ் வந்துடும். உங்களுக்கு ஒரு டென் லெவல் ஐடி, ஒரு ஃபைவ் லெவல் ஐடி ஃப்ரீயாக கிடைக்கும். இது வந்து நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். இப்போ வந்து இந்த ஆயிரம் ரூபாய் ஸ்கீமுக்கு நம்ம இன்னொரு ஆஃபர் ஒன்று வந்து நம்ம ரிலீஸ் பண்ணுறோம். என்ன ஆஃபர் அப்படின்னா, உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் ஆல்ரெடி உங்களுக்கு கீழே நாலு நாலு பேர் ஜாயின் பண்ணணும், உங்களுக்கு வந்து ஒரு டென் ஆயிரத்தி ஐநூறுரூபா கேஷு ப்ளஸ் ஒரு டென் லெவல் ஐடி, ஒரு ஃபைவ் லெவல் ஐடி ஃப்ரீன்னு சொல்லி சொல்லியிருந்தோம். இப்போ அடிஷ்னலாக அதில் என்ன பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா, உங்களுக்கு அடிஷ்னலாக ஒரு ஆயிரம் ரூபாய் ஐடி ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறோம். இது போக அடிஷ்னலாக ஆல்ரெடி வந்து உங்களுக்கு ஒரு டென் லெவல் ஐடி, ஒரு ஃபைவ் லெவல் ஐடி ஃப்ரீயாக கொடுக்குறோம். ப்ளஸ் அடிஷ்னலாக உங்களுக்கு ஒரு தௌசண்ட் ருபீஸ் ஐடி ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஸோ மொத்தம் வந்து உங்களுக்கு மூணு ஐடி ஃப்ரீயாக கிடைக்கும். அதுக்குரிய மெட்டீரியலும் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கிடைக்கும். இது வந்து இப்போ நம்ம இப்போ புதுசாக பண்ணி கொடுக்குறோம். அந்த ஆஃபர் வந்து நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கணும். எதுக்காண்டி இப்போ இந்த ஆயிரம் ரூபாய் ஸ்கீம் நம்ம இந்த ஆஃபர் இவ்வளோ ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னா, எல்லாருக்கும் சீக்கிரமாக நமக்கு இன்கம் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறக்காண்டி தான். நம்மகிட்ட நம்மளோட டென் லெவல் கஸ்டமர், காமாட்சி டெக்ஸில் இருக்க நம்மளோட ten level customer, five level கஸ்டமர்ஸ்க்குலாம் கூட இன்னும் ஆயிரம் ரூபாய்க்கு மட்டும் இவ்வளோ ஆஃபர் கொடுக்குறாங்க, நம்மளாம் ஜாயின் பண்ணிக்கோ, நமக்கெல்லாம் ஆஃபர் இல்லையா அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. இது இந்த ஆஃபர் வந்து எல்லாருக்காகவும் தான். ஏன்னா இப்போ நமக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீமில் வந்து அவங்க ஜாயின் பண்ண ஜாயின் பண்ண அவங்களுக்கு எவ்வளோ சீக்கிரம் இன்கம் வருதோ எல்லாருக்கும் இன்கம் வந்துட்டு இருக்கு. இன்கம் வர வர அதில் எலிஜிபிள் ஆகிற எல்லாருக்குமே வந்து ஒரு டென் லெவல் ஐடி, ஒரு ஃபைவ் லெவல் ஐடி ஃப்ரீயாக வருது. அப்படி ஃப்ரீயாக வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு கீழே வரிசையாக ஜாயின் பண்ணிகிட்டே வருவாங்க. அப்படி ஜாயின் பண்ணிகிட்டே வரும்போது உங்களுக்கு இன்னும் சீக்கிரமாக இன்கம் வந்து கொடுக்க முடியும். ஏன்னா சீனியாரிட்டி படி எல்லாருக்கும் வந்து நம்ம இன்கம் வந்து நமக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு இன்னும் சீக்கிரம் வந்து நம்மளால இன்கம் வந்து நம்ம பண்ணி கொடுக்க முடியும். அதுக்காண்டி தான் நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா இதில் வந்து உங்களுக்கு கீழே நாலு பேர் தான். ஆயிரம் ரூபாய் ஸ்கீமில் உங்களுக்கு கீழே நாலு பேர், ஃபைவ் லெவல் ஸ்கீமில் உங்களுக்கு அறுபத்தி ரெண்டு பேர், டென் லெவல் ஸ்கீமில் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஆறு பேர். ஸோ அது அதுக்கு அந்த ஸ்டே அந்த அதுக்குரிய டைம் ஃப்ரேம் வந்து உங்களுக்கு ஆகும். அதுக்காண்டி தான் இப்போ இந்த ஆயிரம் ரூபாய் ஸ்கீமில் அவங்க சீக்கிரம் வர வர உங்களுக்கு இந்த ரெண்டு ஐடி வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக உள்ளே வந்துடுது. ஸோ அப்படிங்கும்போது உங்களோட இன்கம் வந்து இன்னும் குயிக்காக வந்து உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அதுக்காண்டி தான் இந்த ஸ்கீமை வந்து நம்ம இவ்வளோ தூரம் நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ரெண்டாவது ஆன்லைனில் நம்ம தான் நம்ம ஆரம்பத்துல வந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், மூணு ஸ்கீம் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஆன்லைனில் டென் லெவல் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி சொன்னபடி டென் லெவல் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி நம்ம சொன்னதை வந்து நம்ம நல்லபடியாக வந்து நம்ம பண்ணி கொடுப்போம். டென் லெவல் யூஸ் யூசர்ஸ்க்கும் சரி, நம்மளோட ஃபைவ் லெவல் கஸ்டமர்ஸ்க்கும் சரி, ரெண்டு பேருக்குமே வந்து நல்லபடியாக எவ்வளோ சீக்கிரம் இன்கம் பண்ணி கொடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நல்லபடியாக பண்ணி கொடுப்போம். ஏன்னா இந்த ஐடிஸ் எல்லாமே உள்ள வர வர உங்களுக்குரிய இன்கம் உங்களுக்கு இந்த ஐடிஸ் எல்லாம் உள்ள வர வர உங்களுக்குரிய இன்கம் வந்து உங்களுக்கு வந்து குயிக்காக வந்து வர ஆரம்பிக்கும். இந்த லாஸ்ட் ஒன் வீக்காக கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஸோ அதனால வந்து உங்களோட சில கால்ஸ் வந்து அட்டன் பண்ணிக்க முடியாது. ஏன்னா கொஞ்சம் த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருந்தது, ஃபீவர் கோல்டு, கொஞ்சம் த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருந்தனால ஃபோன் கால்ஸ் எதுவும் அந்த அளவுக்கு அட்டன் பண்ண முடியல, பேச முடியல. ஸோ அதனால உங்களுக்கு வந்து அட்டன் பண்ணிருக்க மாட்டோம். உங்களுக்கு வந்து உங்க உங்களோட எந்த இதாக இருந்தாலும் சரி, நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு வைங்க, உங்களுக்கு இமீடியட்டாக வந்து உங்களுக்கு வந்து ரிப்ளை வந்து கொடுத்துருவாங்க. அடுத்து உங்களுக்கு இந்த ஃப்ரீ ஐடிஸ் எல்லாமே வந்து இப்போ ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால அது இன்னும் வெரிஃபிகேஷனில் தான் இருக்கு, இன்னும் அதை கொஞ்சம் அப்ரூவ் பண்ணாமல் இருக்குது. அதை நான் உங்களுக்கு செக் பண்ணிவிட்டு அப்ரூவ் பண்ணிடுறேன். அப்ரூவ் பண்ணோன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களோட அந்த ஃப்ரீ ஐடிஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த ஆஃபர் வந்து நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் தௌசண்ட் ருபீஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து உங்களுக்கு கீழே நாலு பேர் வந்த உடனே உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா கேஷ் வந்துடுது, மூணு ஐடி வந்துடுது. ஒரு தௌசண்ட் ருபீஸ் ஐடியும் வந்துடுது, ஒரு டென் லெவல் ஐடியும் வந்துடுது, ஒரு ஃபைவ் லெவல் ஐடியும் வந்துடுது. ஃப்ரீ ஐடிக்குரிய மெட்டீரியல்ஸும் அகைன் உங்களுக்கு வந்து வருது. ஸோ இதை நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் எல்லாருக்குமே சீக்கிரம் இன்கம் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற கிடையாது நாங்கள் இந்த அளவுக்கு எல்லாம் ஒர்க் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே இவ்வளோ தூரம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
Sri Kamatchi டெக்ஸில் ஒரு குட்டி ஐடி போட்டதில் ஒரு சுடி அனுப்பியிருக்காங்க, அதுக்கான ப்ராடக்டாக. அதை தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். உங்களோட ரிவ்யூக்காக காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை இப்போ நான் ஓப்பன் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், காமாட்சி டெக்ஸ்லேருந்து வந்திருக்கக்கூடியது தான். ஸோ இப்போ வந்து ஓப்பன் பண்ணி உள்ளே எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஃபுல்லாகவேவும் நல்ல ஒரு குங்கும கலரில் பிரிண்டிங்கோட சூப்பராக வந்திருக்கு. என்ன ஃபேப்ரிக்காக இருக்கும் அப்படின்றது எல்லாத்தையுமே இப்போ நான் உங்களுக்காக காமிக்கிறேன். டிசைனர் சுடிதாராக தான் இருக்குது. கீழே பாட்டமும் ஷாலும் நல்ல டிசைன் பிரிண்ட்டோடு வந்திருக்குது. ஸோ ஃபேப்ரிக் கண்டிப்பாக காட்டனாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ ஓப்பன் பண்ணி நம்ம அதை பார்க்கலாம், காட்டன் தானா என்ன அப்படின்றத. எஸ், ஷால் தான் பார்த்துட்ருக்கீங்க நீங்கள், அதுவுமே காட்டனாக தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு பாட்டம் பீஸ் எல்லாமே காட்டன் தாங்க.
காட்டன் மாதிரி தான் இருக்குதுன்னு நினச்சது கரெக்டாக இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காட்டன் தான். இது நீங்கள் ஹோல்சேலாக எடுத்தாலே த்ரீ ஃபிஃப்டி ரேஞ்சிங்கில் கண்டிப்பாக வந்துடும். த்ரீ ஃபிஃப்டி அபோவே வந்துடும் கண்டிப்பாக. ஃபுல்லாகவே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து double colour printed designs, designer chudi சூப்பராக கொடுத்துருக்காங்க. கலர் காம்போவுமே நல்ல கலர் காம்போவாக ரேர் காம்போவாக கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப நல்லாவே இருக்குது இதோட ஃபேப்ரிக்.
நல்லபடியாக இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் ரொம்ப நன்றி.